ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, காலம் முழுவதும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றியே யோசித்துக் கொண்டே இருக்கிறாயே. நல்லதை பற்றியெல்லாம் யோசிக்கவே கூடாது என்று முடிவெடுத்து விட்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனால் நீ யோசிப்பது எல்லாமே ஏதாவது தவறாக நடக்குமா நடக்குமா என்றுதான். ஏன் நான் அப்படியே யோசித்துப்பார், ஏன் நல்லதாக நடக்குமா நடக்குமா என்று யோசித்து அதற்கு அந்த வார்த்தைக்கு நீ சக்தியை உண்டாக்கி அந்த வார்த்தையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் நடந்தால் நன்றாக இருக்குமே. ஆனால் நீ எதற்காக இது போன்றெல்லாம் யோசிக்கிறாய்? இது போன்ற விஷயத்தை எல்லாம் எதற்காக நீ நினைக்கிறாய்? எனக்கு அதுதான் புரியவில்லை. எவ்வளவோ காரியங்கள் உன்னுடைய வாழ்வில் தடைப்பட்டு நிற்கிறது. இதுவரைக்கும் சுப காரியங்கள் எதையும் செய்ய முடியாமல் இருக்கிறாய். ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிப்பதை விட்டு விட்டாய். இப்பொழுது நீ யோசிக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ, ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ என்பது மட்டும்தான். நீ எதற்காக அப்படி யோசிக்கிறாய் என்பதுதான் இன்று வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை. உன்னை காப்பாற்றவும் வழிநடத்தவும் நீ வணங்கும் தெய்வம் அனைவரும் இருக்கும் பொழுது நீ எதற்காக இது நடக்குமோ அது நடக்குமோ என்று பயப்படுகிறாய்? அது மட்டுமல்லாமல் நல்ல விஷயத்தையே நினையுங்கள், நல்ல விஷயத்தை பற்றியே யோசியுங்கள் என்று நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ நல்ல விஷயத்தை பற்றி யோசிக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நல்ல விஷயத்தை பற்றி யோசிப்பதே கிடையாது. எந்த நாளாக இருந்தாலும் தேவையில்லாமல் ஏதேதோ விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய். தேவையுள்ள விஷயத்தை யோசித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நீ நினைக்க நினைக்க அந்த விஷயத்திற்கு எவ்வளவு சக்திகள் கூடும். எப்பொழுதும் காலை மாலை எப்பொழுதும் நடந்து முடிந்த விஷயத்தையும் வாழ்க்கையில் நடக்காதோ நடக்கவே நடக்காது என்று இருக்கும் விஷயத்தையும் பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாய். மற்றபடி நீ வேறு எதையும் பற்றி யோசிப்பது கிடையாது. ஒன்று தெரிந்து கொள், நீ எதை யோசிக்கிறாயோ அதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நீ தவறாக யோசித்தால் தவறாகத்தான் நடக்கும். சரியான விஷயத்தை யோசித்தால் சரியான விஷயம்தான் நடக்கும். இதுதான் வாழ்க்கை. நீ தேவையே இல்லாமல் நடக்காத சில விஷயங்களை எல்லாம் பற்றி யோசித்துக் கொண்டு தேவையே இல்லாமல் மனதையெல்லாம் குழப்பிக்கொண்டு இருந்தாயானால் நிம்மதி இருக்காது. அதே நேரம் நடக்கும் சந்தோஷம் கூட உன்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். புரிந்தால் நீதான் இங்கு பாக்கியசாலி, நீதான் அதிர்ஷ்டசாலி. புரியாமல் இருந்தால் நீதான் இங்கு ஏமாந்தவன்.
உலகத்தில் எதுவுமே கிடைக்காதது என்பது கிடையாது. வாழ்க்கையை எப்பொழுதும் வெறுத்து வாழாதே. வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கைக்கு வா. எத்தனை காலங்கள் தான் வாழ்க்கையில் நீ வெறுத்து வாழ்வாய்? வாழ்க்கை மாறாதா, வாழ்க்கை மாறாதா என்று எப்பொழுதும் எதற்காக இவ்வளவு வெறுத்து வாழ்கிறாய்? வாழ்க்கை மாறும் நிச்சயமாக. நம் வணங்கும் தெய்வம் நம்மை கைவிடாது என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் முயற்சிகளை எடுங்கள். உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக இனி வரும் காலம் வீண் போகாது. ஒரு மனிதனுக்கு அவன் பிறந்ததிலிருந்தே கஷ்டமாகவே இருக்கும் என்று நினைக்காதீர்கள். அவன் வாழ்ந்து முடிக்கும் வரை கஷ்டமாக இருக்கும், அவ்வளவுதான் வாழ்க்கை என்று ஒரு நாளும் நினைக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டமும் மாறும். ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்களும் நல்லதாக நடக்கும். நீங்களாக போட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை குழப்பிக் கொண்டீர்கள் ஆனால் அது குழப்பம்தான். அதுவே மாறும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தீர்கள் ஆனால் அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாறி உங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நிச்சயமாகவே தரும். நான் உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நின்று பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்றால் இதற்கும் ஒரு காரணம் உண்டு. நீ என்னை நம்பி வணங்குகிறாய், உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக நடக்குமோ என்று நீ பயப்படுகிறாய். நான் அதெல்லாம் இல்லை, உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும் என்று சொல்லவேதான் இப்பொழுது வந்தேன். ஒரு தெய்வமாகிய நான் உனக்கு வந்து சொல்கிறேன் என்றால் நீ எந்த அளவுக்கு பாக்கியசாலி என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ பாக்கியசாலி என்பதனால்தான் நான் உன்னிடம் வந்து பேசிக்கொண்டு இருக்கிறேன். நான் எல்லோரிடமும் போய் பேசுவது கிடையாது. எனக்கு உண்மையாக இருப்பவர்களிடமும் என்னை நம்புபவர்களிடமும் மட்டும்தான் இந்த வாராகியானவள் பேசுவேனே தவிர மற்றபடி எல்லோரிடமும் போய் பேசும் ஆள் நான் அல்ல. ஓ, எப்பொழுதும் என்னை நம்புபவர்களுக்கு நான் தாய், என்னை நம்பாதவர்களுக்கு நான் கல்தான். அதுதான் நான். எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வாழ்வில் நீ எதை கண்டும் பயப்படக்கூடாது. இந்த நேரம் என்னிடம் சத்தியம் செய்து கொடு. நான் இனிமே எதையும் கண்டு பயப்பட மாட்டேன். எந்த ஒரு விஷயத்தையும் நான் நினைத்து வருந்த மாட்டேன் என்று எனக்கு இப்பொழுது சத்தியம் செய்து கொடு. காலம் முழுவதும் உனக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன். நீதான் தங்கமே என்னுடைய அனைத்து சந்தோஷங்களும். நீயே இப்பொழுது பயந்து கொண்டு இருந்தாயானால் நான் என்ன செய்வேன் சொல் பார்க்கலாம். நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு காவலாகவும் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் உன்னுடைய அம்மாவாக நான் இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிமிஷத்திலும் எதையும் கண்டு கலங்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது.
உனக்கு யாரும் இல்லையே என்று நினைத்தாயா? உனக்கு யாரும் இல்லையா? நான் இல்லையா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்க உனக்கு எல்லாமாக நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேள். அது கிடைக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வந்து தாராளமாக ஏன் நீங்கள் எனக்கு இதை செய்து தரவில்லை என்று நீ என்னிடம் கண்டிப்பாக கேட்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையை நினைத்தும் எந்த கஷ்டத்தையும் நினைத்தும் நீ வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் என்னுடைய அனைத்து என்னுடைய அனைத்து பாதுகாப்பும் உனக்கு இருக்கும். உனக்கு நிச்சயமாக அனைத்திலும் நல்ல வழியே கிடைக்கும். காலம் முழுவதும் உனக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இந்த வாராகியானவள் பார்த்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் நீ பயந்து கொண்டே இருந்தாயானால் நிச்சயமாக நான் எந்த ஒரு உதவியையும் உனக்கு செய்ய முடியாது. நம்பினால் செய்வேன், நம்பாவிட்டால் நானும் அமைதியாகத்தான் இருப்பேன். பொறுத்திரு, எல்லாவற்றையும் உனக்காக நான் தருகிறேன். சந்தோஷமாக இருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல வளங்களையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒரு விஷயத்தை நிரந்தரமாகவே தருகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி. அதனால் வாராகி இல்லையோ, வாராகி இனிமேல் பார்க்க மாட்டாளோ, வாராகி இனிமேல் செய்ய மாட்டாளோ என்ற ஒரு நினைப்பு கூட என்னுடைய பிள்ளைக்கு வரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அம்மா இருக்கிறாள், பார்த்துக் கொள்வாள் என்று நினைத்துக்கொள். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.